பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரால் கழகத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதிநிதியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அனுப்பப்பட்டார் நம்முடைய மாண்பு இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். அன்றைக்கு தெரியாது இந்தியாவின் நாடாளுமன்றமே இவரை பார்த்து வியந்து பார்க்கும் என்று அவருக்காக கொடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்தில் அமர்ந்தாரோ அந்த நூற்றி எண்பத்தி ஐந்து எண் கொண்ட வரலாற்று சிறப்புமிக்க இருக்கை நம்முடைய மாண்பு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஒதுக்கப்படுகிறது. அண்ணா இந்தியாவுடைய நாடாளுமன்றத்திலே முதன்முறையாக உரையாற்றியது நம்முடைய மின்சார அந்த நாடாளுமன்றத்திலே அன்றைய பிரதமராக இருந்த நேரு பெருமகனார் எழுந்து நின்று அமைதியாக இருந்தது அந்த நாடாளுமன்றம். அதே இருக்கையில் அமர்ந்த நம்முடைய மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதே மின் தேவைக்காக நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்தார். இந்திய நாடாளுமன்றமே அமைதியாக இருந்தது. ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அன்னை இந்திரா காந்தி எழுந்து நின்றார். நம் அன்பு தாயை மகத்தானே இந்த இயக்கத்தை வளர்த்து.
அண்ணன் அம்மன் கே அர்ஜுனன் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலும் நம் வடக்கு தொகுதிக்கு உட்பட்ட வடவள்ளி பகுதியில் இங்கு மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா சீரோடும் சிறப்பாக இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று இங்கு நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த வடவள்ளி பகுதியினுடைய பகுதி செயலாளர் ஜெயக்குமார் அண்ணன் அவர்களே, இந்த விழாவிற்கு வரவேற்புரை நல்கிய முப்பத்தி ஆறாவது வார்டினுடைய செயலாளர் ஏ எஸ் பார்த்திபன் அவர்களே.
அனைவரும் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அவரவர் கூடிய இங்கே மாற்றுக் கட்சி நண்பர்கள் அனைவரும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடிப்படை
கழகம்தான் எதிர்காலத்தில் நம்மளுடைய வாழ்க்கை முன்னேறும் என்று இளைஞர் பட்டாளம் இன்று ஒவ்வொரு நாளும் நமது பொதுச் செயலாளர் முன்னிலையிலே சார சாரையாக வந்து சேர்கிறார். அதனுடைய தொடர்புதான் இன்று சேரநாயக்கம்பாளையத்திலிருந்து நமது வடவள்ளி பகுதியைச் சேர்ந்த அத்தனை இளைஞர்களும் இதே நம்முடைய இயக்கத்தை தேடி வருகிறார். அவர்களுக்கு எதிர்காலம் நல்ல முறையில் இருக்கும். நீங்கள்.
திரைப்பட நடிகரான ஆர் சுந்தரராஜ் அவர்களும் மதிப்பிற்குரிய மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் அருமை அண்ணன் சந்திரசேகரன் அண்ணன் அவர்களும் தலைமையிலே இப்பொழுது நலத்திட்ட உதவிகள் இந்த மேற்குப்புறத்திலே இருக்கிற.
ஏழை வீட்டிலிருந்து உலகத்தில் நடக்க அத்தனை நிகழ்ச்சியை காட்ட அதை நிறுத்திட்டீங்க. பெண்கள் வேலைக்கு போனால் இருசக்கர வாகனம் கொடுக்கணும் அப்படின்னு அம்மா கொண்டு வந்தாங்க. எடப்பாடி என்ன அதுக்கு ஒருபடி மேலே தாய் எட்டு அடி பாய்ஞ்சா பிள்ளை பதினாறு அடி பாயின்னு அவ அம்மா இருபதாயிரத்தை இவர் இருபத்தி ஐயாயிரம் ரூபா கூட கொடுத்து கொடுத்தாங்க. பெண்களுக்காகவே பல திட்டங்களை தலைவர் அம்மா எடப்பாடி அண்ணன் எல்லாம் செய்தார்கள். ஆகையால் இனிய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை இங்கே கொண்டு வந்தோம். என் வீட்டை சுற்றி தான் நாலு குளம் இருக்கு. இந்த நாலு குளம் இன்னைக்கு வரைக்கும் சுத்தம் பண்ணாமல் இருக்கு. ரூபாய்க்கு ஏற்றுனதுக்கு அன்னைக்கு என்ன கூப்பாடு போட்டாரு. ஆகையினால் நீங்கள் எல்லாம் வருகிற பாராளுமன்ற தேர்தலுக்கு இந்த கிளுகிழுப்பு ஜோசிக்காரங்கெல்லாம் வருவாங்க, ஜாக்கிரதையா இருங்க. ஏதாச்சும் இந்த வெள்ளி கொலுசுன்னு சொல்லி கன்மெட்டல் கொலுசு தான் கொடுப்பான். அது நான் இருக்கிற ஏரியாவில் தான் அந்த தொழிற்பேட்டை இருக்குது. வேணா கேளுங்க, ஐம்பது ரூபா தான் அது. அவன் ஆயிரம் ரூபான்னு ஏமாற்றி ஒரு ஹாட் பாக்ஸ், இந்த உருண்டு ஹாட் பாக்ஸும் வெள்ளி கொலுசும் வெள்ளி கொலுசு கன்மெட்டல் வச்சு காலையில் நீங்கள் வாசல் தெளிக்கும் போது வச்சுட்டு போயிட்டான்.